எனக்கு தெரிஞ்சு சீமான் அவர்கள் பெண்கள் முன்னுக்கு வர்றது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் பெரியாரை கொச்சப்படுத்தியிருக்காரு. பெண்கள் வாங்க, படிங்க, முன்னேறுங்க, ஆண்களுக்கு சமமா இருங்க, கல்வி கத்துக்கோங்க, உங்களை நீங்க ஆளுமையா மாத்துங்க அப்படின்னு பெரியார் கொண்டு வந்தார் பார்த்தீங்களா? இவ்வளவு போராடி இது எல்லாம் கொச்சைப்படுத்துற விதமா தான் சீமான் அவர்கள் பேசியிருக்கார். அவர் பெரியாரை கொச்சப்படுத்தல, பெண்களுடைய முன்னேற்றத்தை கொச்சப்படுத்தியிருக்கார். பெரியாருக்கு முதல்ல பெரியார்ன்ற பட்டம் கொடுத்தவர் யார் தெரியுமா? ஈவேரா ராமசாமி அப்படின்ற அவர் பேரை பெரியார், தந்தை பெரியார் அப்படின்னு மாத்தினது யார் தெரியுங்களா? பெண்கள் தான். ஒரு ஆணுக்கு பெண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பெரியார்னு ஒரு பட்டம் கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம். உங்களை மாதிரி வந்து நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு உடனே முதல்வர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவர் அல்ல பெரியார். அவர் சாகர் வரைய பதவிக்கு ஆசைப்படாம மக்களோட மக்களா நின்று போராட்டம் பண்ணி மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்னு மக்களுக்காகவே போராடி வாழ்நாள் முழுக்க வாழ்ந்தவர். நீங்க திடீர்னு நினைச்சா பெரியார இது பண்ணி பேசுவீங்க, திடீர்னு நினைச்சா பெரியார மட்டப்படுத்தி பேசுவீங்க. உங்க கொள்கை மாறிக்கொண்டே இருக்குமா சீமான் அவர்களே? நான் கேட்கிறேன், ஒரு கொள்கைன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரே மாதிரி இருக்கணும். நான் அப்ப படிச்சேன், இப்ப படிச்சேன், அதனால மாறிட்டேன், அப்ப நாளைக்கு வேற ஒண்ணு படிப்ப, வேற ஒண்ணா மாறுவியா?
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து ரொம்ப அவதூறாக பேசிட்டாருங்கிறது வந்து அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து பேசுவதற்காக நம்மிடையே Banu இணைஞ்சிருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ வந்து சீமான் அவர்கள் ரொம்ப அவதூறான ஒரு பேச்சை பெரியார் அவர்கள் பேசியதா சொல்லியிருக்கிறாரு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இந்த இடத்துல பெரியார் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருப்பார், இதை சீமானுக்கு தான் பொருந்தும்னு நினைக்கிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அப்படின்னு இருப்பார். அவர் மானத்தை பத்தி நம்மளுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா நடிகை விஜயலட்சுமி சொல்லிட்டாங்க, அவருடைய மானத்தை என்ன காத்துல வாங்கணுமோ, எப்படி எப்படி கழுவி ஊற்றணுமோ அப்படிலாம் கழுவி ஊற்றி அவர் மானத்தை அவங்க வாங்கிட்டாங்க, அந்த வேலையை அவங்க பார்த்துட்டாங்க. அவரோட அறிவு எந்த அளவுக்கு இவ்வளோன்னு கூட இல்லை அப்படின்றது அவர் பேசினார் பார்த்தீங்களா பெரியாரை பத்தி. அதாவது இல்லாத ஒன்றை இருக்கிறதா இட்டு கட்டி ஒன்று பேசினார் பார்த்தீங்களா, அதுலேயே தெரிஞ்சிருச்சு சீமான் அவர்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்கு அப்படின்றதுல. அடிப்படையில உண்மையே இல்லாத, ஆதாரமே இல்லாத ஒரு விஷயத்த இந்த அளவுக்கு இட்டு கட்டி பேச வேண்டிய அவசியம் என்ன? வழக்கமா இந்த யூடியூப்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரீல்ஸ்ன்னு ஒண்ணு போடுவாங்க. ஏதாவது ஒரு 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 ஹிண்ட்டை மட்டும் எடுத்து பேசுவாங்க. அதை பார்த்துட்டு நம்ம கொந்தளிப்போம். உள்ள போய் கண்டென்ட்டை பார்த்தோன்னா வேறவா இருக்கும். அந்த மாதிரி சீமான் என்ன பண்ணுவார்னா மேற்போக்கா சொல்வார். ஆனா இந்த வாட்டி அந்த மேல் போக்கு கூட இல்லை, இல்லவே இல்லாத அந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் இருந்தால் நீங்கள் காமிங்க பார்ப்போம். நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்க, நாங்கள் கேட்குறோம் ப்ரூஃப் கொடுங்கன்னு. அடுத்த நாள் பாண்டிச்சேரியில் போய் உட்காந்துட்டீங்க. நாங்கள் கேட்டால் நீங்கள் பொது உடையாக்குங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு ஆதாரத்தை கொடுக்குறோம் அப்படின்றங்க. ஆதாரமே கையில் இல்லாமல் நீ எப்படி இப்படி பேசலாம்? தந்தை பெரியாரை பற்றி ஆதாரமே இல்லாமல் எப்படி நீ அப்படி பேசலாம்? எங்க இருக்கு இந்த தேதியில, இந்த தலைப்புல, இந்த பக்கத்துல, இந்த லைன்ல அவர் இப்படி எழுதியிருக்காருன்னு உங்களால ப்ரூஃப் பண்ண முடியுமா?
பெரியார் அவர்கள் இப்படி பேசலையா?
எங்க இருக்கு ஆதாரம் கேட்கிறேன். எங்க இருக்கு ஆதாரம்? நீங்க காட்டுங்க பார்ப்போம். நீங்க காட்டுங்க, இருந்தா காட்டுங்க, இந்த இதுல எழுதியிருக்காருங்க அப்படின்னு காட்டுங்க. இருந்தா தானே காட்ட முடியும். இல்லாத விஷயத்தை காட்டினா அவர் எப்படி காட்டுவாரு? அவர் ஏதோ தான் இருக்கோம் அப்படின்றதுக்காக நான் 2026 தேர்தல் வரப்போகுதுங்க, தான் இருக்கோம் அப்படின்றத நிரூபிக்கணும்.
அவர் எங்கேயோ பொட்டி வாங்கியிருப்பாரு. இல்லைன்னா அவர் சொல்லுவாரா சங்கின்றவங்க? நீங்களே சொல்லுங்களேன், சங்கின்றவர் என்ன சொன்னார் அவரு?
சகத்தோழன்.
அதேதான். இப்ப தெரியுதா அவர் ஏன் பெரியாரை பத்தி இப்படி பேசுறாருன்னு?
இல்லை, நீங்க அதை வந்து சங்கி சங்கின்னு அவர் வந்து ஒரு விஷயமா பேசுறதுனால அதை சொல்றாரு.
இத்தனை நாள் நீங்க பேசாத ஆளு இன்னைக்கு என்ன திடீர்னு? நீங்க திடீர்னு நினைச்சா பெரியார இது பண்ணி பேசுவீங்க, திடீர்னு நினைச்சா பெரியார மட்டப்படுத்தி பேசுவீங்க. உங்க கொள்கை மாறிக்கொண்டே இருக்குமா சீமான் அவர்களே? நான் கேட்கிறேன், ஒரு கொள்கைனா ஒரு மனுஷனுக்கு ஒரே மாதிரி இருக்கணும். நான் அப்ப படித்தேன், இப்போ படித்தேன், அதனால மாறிட்டேன், அப்ப நாளைக்கு வேற ஒன்று படிப்பேன், வேற ஒன்றா மாறுவியா? நான் கேட்குறேன். பெரியார் இந்த சமூகத்துக்கு செய்தது இல்லை நீங்க மறுத்து பேசுறதுக்கு யாராலுமே முடியாது.
இப்படி தொடர்ச்சியா வந்து திராவிடத்தை குறித்தும் பெரியார் அவர்கள் குறித்தும் வந்து இந்த மாதிரி அவதூறா அவர் பேசுறதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
அதாவது பெரியார் இந்த சமூகத்துக்கு ஆட்டின தொண்டை நம்ம வந்து மறுக்கவே முடியாது. சீமான் அவருக்கு 2026 தேர்தல் வருது, தான் வந்து ஒரு கட்சி இங்கே வச்சிருக்கேன் அப்படின்றத காமிச்சி ஆகணும். அப்பதான் எங்கேயா வெயிட்டா ஒரு இது பண்ணலாம். இப்போ அவர் யார் கூட எங்க பின்னணியில என்னென்ன வேலை செய்யறாருன்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அதுதான் அவர் பேசுற பேச்சிலேயே தெரியுது. அவர் பொதுவாகவே பெண்களை பத்தின ஒரு அருவருக்கத்தக்க இதுதான் அவர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால இப்படிலாம் அவர் வாயில மனசுல என்ன இருக்கோ அதானே வாயில வரும். அப்ப பெண்களை பத்தி அவர் என்ன மனசுல நினைக்கிறாரோ அது மாதிரிதான். அதனாலதான் இப்படி இல்லாத ஒண்ணு அவர் வந்து பேசியிருக்காரு. பெரியார் ஒண்ணு அவரை மாதிரி கிடையாது. இப்படி இவர் சீமான் இருக்கார் பாத்தீங்களா, தனக்கு ஒரு கொள்கை வச்சுப்பார், தம்பிங்களுக்கு ஒரு கொள்கை வச்சிருப்பாரு, மக்களுக்கு ஒரு கொள்கை வச்சிருப்பாரு. ஆனா பெரியார் அப்படி கிடையாது. அவருடைய கொள்கையை தம் வீட்டுல இருந்து ஆரம்பிச்சார். விதவை திருமணம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் அவங்க வீட்டுல இருந்து தொடங்கினார். 10 வயசு குழந்தை, அவங்க தங்கச்சி குழந்தை விதவை ஆயிட்டாங்க. மறுமணம் செஞ்சு வச்சது அவர் தான். அது மட்டும் இல்லாம 1920லேயே தன்னோட மனைவி நாகமையும் தங்கையையும் மது ஒழிப்பு போராட்டத்துக்காக முன்னிலை நிறுத்தினார். போராட்டத்துல இவர் அரெஸ்ட் ஆகி உள்ள போயிட்டாரு. போராட்டம் மறியல் பெருசாயிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. போய் காந்தியடிகள் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி மறியல் ரொம்ப பெருசாயிட்டே போகுது, என்ன பண்றதுன்னே தெரியல, இதை எப்படியா கண்ட்ரோல் பண்ணோம்னா அவரே சொல்றாரு, இல்ல இல்ல இது என்கிட்ட இல்ல, நான் ஒன்றும் பண்ண முடியாது, அங்க 2 பெண்கள் போராடிட்டு இருக்காங்க, அவங்கள போய் கேளுங்க, அவங்க தான் இதை இது பண்ண முடியும். இப்படி பெண்களை தம் வீட்டுல இருந்தே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போராட்டத்துக்கு முன்னிறுத்தி இப்படி பெண்களை ஒரு போராட்ட குணமுள்ள ஒரு ஒரு இதுவா வளர்த்தெடுத்தவர் பெரியார் தான். இவங்க சொல்றாங்க RSS குரலாக வந்து பெரியார் இருக்காரு, எனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இத்தினூண்டு அறிவு இருக்கா? RSS ஓட கொள்கை என்ன, பெரியாரோட கொள்கை என்ன? RSS கொள்கையை அடிச்சு நொறுக்குனவர் தான் பெரியார். RSSல சொல்றாங்க, அதாவது அவங்களுடைய கொள்கை என்னன்னு தெரியும், மனுஸ்மிருதி, வர்ணாசிரமம் இப்படிதான், வேதம் இப்படிதான் இருக்கும். அதுபடி பெண்களுக்கு கல்வியோ சொத்துரிமையோ கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது. ஆனா இங்க பெரியார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு சொத்து கொடுக்கணும், சொத்துல உரிமை கொடுக்கணும்ன்றாங்க. இவங்க சொல்றாங்க, அதாவது சங்கராச்சாரியார் அவர்கள் தெரியும், அவர் வந்து சொல்றாரு, நீங்க பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்காதீங்க, அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்க கூட வாழ மாட்டாங்க, இப்போ அவங்க தன்னிச்சையா செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால இந்த ஒரு சட்டம் கொண்டு வரக்கூடாதுன்னு அவர் ஒரு டீம் ஃபார்ம் பண்றாரு. அம்பேத்கர் அவர்கள் கூட இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணி இந்த மாதிரியான பிற்போக்கு என்ன உடையல் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மனுஸ்மிருதி, மனு தர்மம், அப்புறம் வர்ணாசிரமம், இந்த மாதிரியான பிற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள்லாம் அங்கே இருந்தாங்க அன்னைக்கு ஆதிக்கத்துல. அவங்களோட தலையீடால இந்த சட்டத்தை திருத்த முடியல அவரால். அதனால அவர் வெளியே வந்துடுறாரு, எனக்கு இந்த பதவியே வேண்டாம். அவர் ஃபீல் பண்றாரு, நம்ம கொண்டு வந்த சட்டத்திலேயே நம்மளால ஒரு திருத்தம் கொண்டு வர முடியல அப்படின்னு அம்பேத்கர் ஃபீல் பண்ணி அவரோட பதவியை ராஜினாமா பண்றாரு. ஆனா 1920ல செங்கல்பட்டுல நடந்த மாநாட்டுல பெண்களுக்கு குடும்ப சொத்துல பங்கு கொடுக்கணும்னு தீர்மானத்தை நிறைவேற்றினவர் தந்தை பெரியார் தான். நீங்க அவரை பார்த்து சொல்றீங்களா RSS ஓட குரலா இருக்காருன்னு? எந்த வகையில 1920ல அவர் கொண்டு வந்த தீர்மானத்தை 1989ல சட்டமா கொண்டு வந்தவர் தான் கலைஞர் அவர்கள். நீங்க சொல்றீங்களா திராவிட கட்சி என்ன பண்ணுச்சு 60 ஆண்டுமா, இந்த மாதிரியான முற்போக்கான சிந்தனைகளை சட்டமா கொண்டு வந்தது தான் திராவிட கட்சிகள். இவர் சொல்லுவார், இவர் என்ன வேணாலும் அடிச்சுடுவார். அதாவது பெண்கள் விதவை ஆயிட்டாங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, வெள்ளை துணி தான் போடணும், அந்த அணிகலன்லாம் எதுவுமே போடக்கூடாது, அவங்க எங்கேயுமே போகக்கூடாது வரக்கூடாது, நல்லது கெட்டது எதுலேயும் கலந்துக்கூடாது, வீட்டில் ஒரு மூலையிலலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்றது தான் RSS ஓட கொள்கை. ஆனால் அதை அப்படியே உடச்செறிஞ்சவர் தான் பெரியார் அவர்கள். அதாவது பெண்களுக்கு மறுமணம், அதாவது விதவை பெண்களுக்கு மறுமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதே செங்கல்பட்டு மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றியவர் தான் தந்தை பெரியார். நீங்க அவரை பார்த்து சொல்றீங்க RSS ஓட குரலா இருக்காங்கன்னு. குழந்தை பிள்ளைங்க கூட அதை வரலாறை படிச்சிருக்கீங்களா இல்லையா? நீங்க வந்து சொல்றீங்க அவர் வந்து RSS ஓட குரல். எங்க அவர் RSS ஓட குரலா இருக்காரு? பெண்களை கல்வி கத்துக்கோங்கன்னு சொல்றாங்க, பெண்களை ஆண்கள் மாதிரி உடை அணிங்க, அவங்கள மாதிரி சமமா இருங்க, உங்களுக்கு வந்து இந்த அடுப்பாங்கிற இதெல்லாம் வேண்டாம், படிங்க, படிச்சு முன்னுக்கு வாங்க, உங்களுக்கான நீடு, அதாவது நீங்க சம்பாதிங்க, உங்களுடைய தேவைக்கு நீங்களே சம்பாதிங்க, அப்பதான் நீங்க ஆண்களுக்கு அடிமையா இருக்க மாட்டீங்க. இப்படி பல முற்போக்கான சிந்தனைகளை சமூகத்துக்கு கொண்டு வந்தவர் பெரியார். அவர் இந்திய விடுதலைக்கு முன்னாடியே பெண் விடுதலையை பத்தி பேசினவர். பெண்களுக்கு முழுக்க முழுக்க அகேன்ஸ்டா இருக்கிறது RSS ஓட சித்தாந்தம். எந்த வகையில நீங்க பெரியாரை கொண்டு போய் RSS ஓட சேர்க்கிறீங்க? இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாம அவர் எப்படி பெண்களை முன்னிறுத்தி போராட்டங்களை நடத்தி அவர் ஒரு பெண் போராளி, பல பெண் போராளிகளை அவர் உருவாக்கியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? சீமானை பார்த்து நான் இந்த கேள்வி கேட்கிறேன், வரலாறை படிச்சிருக்கீங்களா? அதாவது மதுவிலக்கு போராட்டத்துல நாகம்மை அவர்கள் தான் முன்னெடுத்துறாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தர்மாம்பாள் அவர்கள் தான் முன்னெடுக்கிறாங்க. கைமை பெண் கொடுமை எதிர்ப்புல மஞ்சுனாபாய் அவர்கள் தான் முன்னெடுத்து நடத்துறாங்க. சாதி மறுப்பு கிளர்ச்சியில காரைக்குடி விசாலாட்சி அவர்களும் நீலாவதி அம்மையார்களும் இருக்காங்க. சமூக சீர்திருத்தத்துல அவங்க தங்கையே, அதாவது சமூக சீர்திருத்த போராட்டத்துல அவங்க தங்கையவே களம் இருக்கிறார். இப்படி பல பெண்களை போராட்டத்துல முன்னிறுத்தி அவங்க தலைமையில போராட்டங்களை நடத்தி கொண்டு போனவர் தான் பெரியார் அவர்கள். உங்களை மாதிரி பின்னோக்கி இந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ என்னவோ, அதனாலதான் அதாவது பெரியார் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தார் பார்த்தீங்களா, பெண்கள் வாங்க, படிங்க, முன்னேறுங்க, ஆண்களுக்கு சமமா இருங்க, கல்வி கத்துக்கோங்க, பல டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, அதிலெல்லாம் உங்களோட கவனத்தை செலுத்துங்க, உங்களை அலங்காரம் பண்ணிக்கிறதுல கவனம் செலுத்தாதீங்க, உங்களை நீங்க ஆளுமையா மாத்துங்க அப்படின்னு பெரியார் கொண்டு வந்தார் பார்த்தீங்களா? இவ்வளவு போராடி இது எல்லாம் கொச்சைப்படுத்துற விதமாக தான் சீமான் அவர்கள் பேசியிருக்கார். எனக்கு தெரிஞ்சு சீமான் அவர்கள் பெண்கள் முன்னுக்கு வர்றது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் பெரியாரை கொச்சப்படுத்தியிருக்காரு. அவர் பெரியாரை கொச்சப்படுத்தல, பெண்களுடைய முன்னேற்றத்தை கொச்சப்படுத்தியிருக்கார்.
நீங்க திராவிடம் பெரியாரும் சொல்லி தமிழர்களுடைய வரலாற்றை வந்து மறைக்க பாக்குறீங்க, தமிழர்கள்ன்ற அடையாளத்தை வந்து மறைக்கிறீங்க அப்படிங்கிறாரு.
இப்ப திராவிடம்னா யாரு நான் கேட்கிறேன். திராவிடர்னா யாரு? பார்ப்பார் அல்லாதவர்கள் திராவிடர்கள். ஏன்னா அன்னைக்கு பார்ப்பானுடைய ஆதிக்கம் அவ்வளோ இருந்தது. அவங்க தான் மேல் படிப்புலையோ காலேஜ்லேயோ அதுக்கப்புறம் அரசு பணியிலையோ இப்படி எல்லா துறைகளையும் அவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. நம்ம பார்ப்பார் அல்லாத சமூகத்தில் வந்து அது கிடைக்கல. இங்கே ஒட்டு மொத்தமாக இருக்காங்க பார்த்தீங்களா, இஸ்லாமியர்களோ தமிழர்களோ தெலுங்கர்களோ கிறிஸ்துவர்களோ இவங்க ஒட்டு மொத்தமாக சேர்ந்து படிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த கணக்கீடு ஒட்டு மொத்தமாக சேர்ந்தா கூட பிராமின்ஸ் படிக்கிற அளவுக்கு அது வரல. இப்போ இவங்களை இந்த மாதிரி அரசு பணியில இவங்க எல்லாத்துலேயுமே இவங்களோட ஆதிக்கம் இருக்கிறதுனால, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, இப்போ எல்லாத்தையும் இவங்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அன்னைக்கு திராவிடர்னு ஒரு மாடல் தேவைப்பட்டது. அதனாலதான் அந்த திராவிடன்றது யாருக்காக போராடப்பட்டது? நான் பிராமின்ஸ். நான் பிராமின்ஸ் யாரு? நீங்களும் நானும் தான். அப்ப யாருக்காக பெரியார் போராடி இருக்காரு? உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். அப்ப தமிழர்களுக்கு எதிராக இருந்தாரு எதை வச்சு சொல்றீங்க? இப்ப இந்தி திணிப்புக்கு
இல்லை, இப்ப வந்து தமிழர்களை நீங்க வந்து இப்ப அவரளவுக்கு வேற யாருமே இங்க போராடவே கிடையாதா, பெண் உரிமை பத்தி பேசவே இல்லையா அப்படிங்கிறாரு.
போராடி எல்லாருமே போராடி தான் இருக்காங்க. ஆனா அவர் பெண் விடுதலைக்கு சமரசம் இல்லாம போராடினார். அவர் எந்த சமரசமும் இல்லை. இங்க எல்லாரும் தான் போராடினாங்க. ஆனா இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா பெரியார் சமரசமே இல்லாம போராடினார். அவர் மிகப்பெரிய அளவுல பெண்களுக்காக குரல் கொடுத்தார். தன் வாழ்நாள் முழுக்க எந்த சமரசமே இல்லாம பெண்களுக்காக குரல் கொடுத்திருக்கார். அதாவது பெண்களுக்கு பொட்டு கட்டி அவங்கள கோயிலில் கொண்டு போய் விட்டு சாமிக்கு சேவகை செய்யுங்க, நடனம் ஆடுங்க அப்படின்னு ஒரு முறை இருந்தது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தேவதாசி முறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த முறையை ஒழித்தெடுக்கணும்னு போராட்டம் பண்ணவர் பெரியார் அவர்கள் தான். பெண்கள் கல்வியில முன்னேறணும் அப்படின்னு நினைச்சவர் பெரியார் அவர்கள் தான். நீங்க ஆண்களுக்கு சமமா இருங்க. அதாவது கற்பு அப்படின்றத வச்சுதான் இன்னைக்கு காலங்காலமா தமிழ் சினிமாக்கள்ல பெண்களை ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு கோட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அதுவே தப்புன்னு சாடினவர் பெரியார் தான். பெண்களுக்கு கற்புன்னு ஒண்ணு கிடையாது. கற்புன்றதை உங்களை ஒரு குறுகிய அளவுல வைக்கிறது தான். உங்களுக்கு கற்பு இருக்குன்னா ஆண்களுக்கும் கற்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பெரியார் தான் பேசினார். அந்த காலத்து புராணங்களும் அந்த காலத்து இதிகாசங்களையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களை தான் இது பண்ணுவாங்க, பெண்களை தான் மட்டமா இது பண்ணுவாங்க. அவங்க தான் கற்போட இருக்கணும், அவங்கள தான் ஒருவன் ஒருத்தியோட இருக்கணும், இவங்க யார் கூட வேணாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம கண்ணகி கதையே எடுத்தனாலே அதானே, கோவலன் போவாரு, மாதவியோட இருப்பாரு, இவர் வருவாரு, ஆனா கண்ணகி அவங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கணும். இப்படி பெண்களை வந்து கற்புன்ற எல்லைக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தின இந்த பிற்போக்கான இதெல்லாம் அவர் தான் உடச்செறிஞ்சார். உங்களுக்கு கற்பு இருக்குன்னா ஆண்களுக்கும் கற்பு இருக்கும். நீங்க கற்பு கரசியா, அப்ப கற்பு கரசுனா அவங்களும் இருக்கணும்னு பெண்களை சமத்துவமா பாருங்க. ஆணுக்கு பெண் சமமா இருக்கணும்ன்றாரு. அதாவது ஒரு 100 வருஷம் முன்னாடி, அதாவது இந்த 21ஆம் நூற்றாண்டுல கூட நம்ம அந்த அளவுக்கு முற்போக்கா யோசிக்க மாட்டோம் பெண்களை பத்தி. ஆனா அவர் அவ்வளவு முற்போக்கா பெண்களுக்காக பேசியிருக்காரு. பெரியாருக்கு முதல்ல பெரியார்ன்ற பட்டம் கொடுத்தவர் யார் தெரியுமா? ஈவேரா ராமசாமி அப்படின்ற அவர் பேரை பெரியார், தந்தை பெரியார் அப்படின்னு மாத்தினது யார் தெரியுங்களா? பெண்கள் தான். பெண்கள் பெரியாரை பத்தி நல்லா உணர்ந்ததுனால தான் அவர் தனக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு, இந்த பெண் சமூகத்துக்கு அவர் எவ்வளவு போராடி இருக்காரு தெரிஞ்சதுனால தான் 1938 சென்னையில நடந்த தமிழ்நாடு பெண்கள் மாநாட்டுல மீனாம்பாள் சிவராஜ், பண்டித நாராயணி அம்மாள், டாக்டர் தர்மாம்பாள், மலர் முத்தம்மாள் இப்படி இவங்களோட தலைமையில 1938 தமிழ்நாடு பெண்கள் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் வச்சு பெரியாருக்கு இந்த பட்டம் கொடுக்குறாங்க. என்னன்னு பெரியார் அப்படின்ற பட்டம் கொடுக்குறாங்க. ஈவேரா ராமசாமின்ற பேருக்கு முன்னாடி பெரியார் அப்படின்ற ஒரு பட்டமே பெண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கொடுக்குறாங்க. ஒரு ஆணுக்கு பெண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பெரியார்னு ஒரு பட்டம் கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம். அப்பா அந்த பெண்கள்லாம் உணர்ந்திருக்காங்க இல்லையா, இவர் பெண் சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு, என்ன போராட்டம் பண்ணியிருக்காரு, பெண்கள் விடுதலைக்காக என்ன நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு அவங்கெல்லாம் உணர்ந்ததுனால தானே இப்படி ஒரு பட்டமே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் எந்த போராட்டமும் பண்ணலையா? அப்போ இவர் வந்து சொல்றாரு, அந்த திராவிடம் என்ன, திராவிடம் இது என்ன பண்ணுச்சு, பெரியார் வந்து இப்படி பெண்களை கொச்சையா பேசிட்டாரு. இது ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ சமீபத்தில் வந்து திராவிடத்தையே நாங்கள் வேரோட அழிப்போம், இந்த பெரியார் கொள்கைகள் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நான் அடியோட தகற்றுவோங்கிற அளவுக்கு வந்து பேசியிருக்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
திராவிடம் பெண்களுக்கு நிறைய செஞ்சிருக்குங்க. நீங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சொத்துல சம உரிமை கொடுக்கறதா இருக்கட்டும், பெண்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா இருக்கட்டும். இப்போ கூட நம்ம சமீபமாக பார்க்குறோம், இன்னைக்கு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும் பார்க்குறோம். இன்னைக்கு கூட திராவிட மாடல் ஆட்சியில தான் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு தான் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ பெண்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க, விடியல் பயணம் இருக்கு. இப்படி பெண்களுடைய நலன்ல அக்கறையா இருக்கிறது தான் திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல்னு உடனே நீங்க உடனே திமுகவை மட்டும் எடுத்துக்காதீங்க, அதிமுகவும் திராவிட மாடல் தான்.
இல்லை, அதுக்கும் தான் அவர் ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. நீங்கள்
அப்போ 60 வருஷமா ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர் அவர்கள், கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் முதல்வரை தமிழ்நாட்டை என்ன குட்டிச்சோரவா ஆக்கி வச்சிருக்காங்க. நீங்க போய் பாருங்க. நீங்க சொன்னீங்களே சங்கி அப்படி என்றால் நண்பன், தோழனா என்ன சொன்னாரு?
சகத்தோழ
சகத்தோழன். அந்த சகத்தோழன்கள் ஆள்ற வட இந்தியாவை போய் பாருங்க, அப்ப தெரியும் தமிழ்நாடு எவ்வளவு முன்னேற்றமா இருக்கு அப்படின்றது தெரியும். இவரு எங்கள் தலைவர் மபொசி அவர்கள், அவரை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மபொசி அவர்கள் இந்திக்கு ஆதரவா இருந்தாருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்?
இங்கே இந்திய எதிர்ப்புக்காக எல்லாரும் போய் தார் பூசினாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க நேம் போர்டில் இந்தியை வந்து தார் பூசினாங்க. அவர் கிருஷ்ணால் கொண்டு போய் அதை அழிச்சவர் தான் மபொசி அவர்கள். அப்போ இந்தியை ஆதரிக்கிறவரை தான் நீங்கள் வந்து ஏற்றுக்க முடியுது. இந்திக்கு எதிர்ப்பாக இருந்த பெரியாரை உங்களால் ஏற்றுக்க முடியலையா? அவர் மபொசி அவர்கள் இன்னும் ஒன்றும் சொல்லியிருக்காரு. அதாவது சமஸ்கிருதம் வேணும், நான் சமஸ்கிருதத்தை ஆதரிக்கிறேன், அதுவும் தமிழ் சமஸ்கிருதம் இல்லை, தூய தெலுங்கு பார்ப்பனர்களால் ஓதப்படும் சமஸ்கிருதம் தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்துக்கு ஆதரவாக இருந்தார் பெரியார் அவர்கள். வந்து பார்ப்பேனிய பனியாவுக்கு எதிராக ஒரு மாநாடு போடுறார். அதுக்கு ஆதரவாக இருந்தவர் யார் தெரியுமா? மபொசி அவர்கள் தான். இப்போ அவரை நீங்கள் வந்து உங்களோட தலைவராக ஏற்றுக்க முடியுதுன்னா, எங்களுக்கு இந்தி திணிப்புக்கு எதிராக போராடின, பெண்கள் கல்விக்காக போராடின, தனி தமிழ்நாடு, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு தனி தமிழ்நாடுக்காக போராடின பெரியார் எங்களுக்கு முக்கியம்தான். இவர் சொல்றார் எங்கள் அப்பா காமராசர், எங்கள் ஐயா காமராசர், அவர் எல்லாருக்கும் எங்களுக்கும் அவர் ஒரு பெருந்தலைவர் தான், ஒரு நல்ல தலைவர் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் தமிழர், தமிழ் தனி தமிழ்நாடு அப்படின்ற கொள்கையில அவர் ஸ்ட்ராங்கா இருந்தாரா? கிடையாது. அவரு இந்தியா அப்படின்ற கொள்கையில் தான் அவர் ஸ்ட்ராங்கா இருந்தார். ஆனா நம்ம பெரியார் அவர்கள் அப்படி கிடையாது. அவர் வந்து தனி தமிழ்நாடு வேணும், கல்வி வேணும், பெண்களுக்கு கல்வி வேணும், இந்தி எதிர்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லி போராடினவர். அவர் பார்ப்பேனியத்துக்கும் பனியாவுக்கும் எதிராக போராடி கொண்டிருந்தவர். தமிழ்நாட்டுல பார்ப்பேனிய பனியாவோட ஆதிக்கத்திலிருந்து தமிழ்நாடை காப்பாற்றணுன்றதுக்காக போராடி கொண்டிருந்தவர். எங்களுக்கு அவர் முக்கியம்தான். சாதி ஒழிப்பு, தனி தமிழ்நாடு, கல்வி, பெண் கல்வி, இப்படி எதுலேயுமே சமரசமே இல்லாம இருந்த தந்தை பெரியார் அவர்கள் தான் எங்களுக்கு ஒரு நிகரற்ற தலைவரை. நாங்கள் இந்த ஒரு பெண்ணா இன்னைக்கு நான் இந்த இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு பெரியாரோட பங்கு பெரிய அளவில் இருக்கு. அப்போ உங்களை மாதிரி வந்து நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு உடனே முதல்வர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவர் அல்ல பெரியார். அவர் சாகர் வரைய பதவிக்கு ஆசைப்படாம மக்களோட மக்களா நின்று போராட்டம் பண்ணி மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்னு மக்களுக்காகவே போராடி வாழ்நாள் முழுக்க வாழ்ந்தவர். அவரை பத்தி நீங்க இப்படி கொச்சையா பேசுறது எந்த அளவிலும் மரியாதை நிமித்தமா இருக்காது. பெரியார் இறந்து இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னைக்கும் உங்களால பெரியார் அழிக்க முடியல. நீங்க திராவிடத்தை அழிக்க போறீங்களா? நீங்க பெரியாரையோ திராவிடத்தையோ அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் நீங்க அழிச்சிட முடியாது. இங்க பெரியாரோ திராவிடமோ அண்ணாவோ இந்த நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு செய்த தொண்டு நிகரற்றது. பெண்களுக்காக போராடின, தனி தமிழ்நாடுக்காக போராடின, இந்தி எதிர்ப்புக்காக போராடின இந்த திராவிட அரசியல் இன்னும் நிலைச்சுதான் இருக்கும். இது யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. நேற்று கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுற உங்களை மாதிரி கிடையாது பெரியார் அவர்கள். தாம் வாழ்நாள் முடிய சாகிற வரைக்கும் மக்களோட மக்களா நின்று போராடின பெரியாரை யார் நினைச்சாலும் இங்க அழிக்க முடியாது.
சரி, பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.